இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
நம்பிக்கையுடன் தேர்தல் களம் இறங்கிய ஆளும் தரப்பிற்கு வாக்காளர்கள் அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தது ஏன் என்பது குறித்த பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. இதில் என்ஆர் காங்கிரசுக்கு 10, பாரதிய ஜனதாவிற்கு 6 சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். மேலும் 3 சுயேட்சைகள், 3 நியமன சட்டமன்ற உறுப்பினர்களும் பாரதிய ஜனதாவிற்கு ஆதரவாக உள்ளனர். அதாவது மொத்தமுள்ள 33 சட்டமன்ற உறுப்பினர்களில் 22 பேரின் ஆதரவு உள்ளது. இதனால் பாராளுமன்ற தேர்தலில் எளிதாக வெற்றி பெற்றுவிடலாம் என்று ஆளும் கட்சியினரின் அரசியல் கணக்காக இருந்தது. மேலும் புதுச்சேரி அரசின் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 உதவித்தொகை, கேஸ் மானியம், முதியோர் விதவை பென்ஷன் தொகை உயர்வு, விபத்து காப்பீட்டு திட்டம் போன்ற அரசு திட்டங்கள் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்றும் ஆளும் தரப்பு நம்பியது. இதையே மையமாக வைத்து பிரச்சாரமும் மேற்கொள்ளப்பட்டது. ஆனாலும் ரேஷன் கடைகளை திறந்து அத்தியாவசிய பொருட்களை வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி பிரச்சாரத்திற்கு சென்ற இடமெல்லாம் பெண்களின் குரல் ஓங்கி ஒலித்தது. சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகும் வகையில் சாதாரண பிரச்சினைகளுக்கு கூட வெடிகுண்டு வீசுவது, கொலைகள் அரங்கேறுவது என குற்ற நடவடிக்கைகள் தலைவிரித்து ஆடியது. மேலும் கஞ்சா ஆசாமிகளால் முத்தியால்பேட்டை சோலை நகரை சேர்ந்த 9 வயது பள்ளி மாணவி பாலியல் பலாத்காரம் செய்து கழிவுநீர் வாய்க்காலில் வீசப்பட்ட சம்பவம் நாட்டையே உலுக்கியது. இதனை கண்டித்து புதுச்சேரியில் தன்னெழுச்சியாக பல்வேறு அமைப்புகள் போராட்டங்களில் குதித்தன. ஆனால் அரசு தரப்பிலோ என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சியிலோ என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சி சார்பிலோ யாரும் அனுதாபமோ கண்டன குரலோ எழுப்பாதது அதிருப்தியை ஏற்படுத்தியது. மேலும் மாநிலத்தில் தொழில் வேலைவாய்ப்பு இன்றி படித்த இளைஞர்கள் போதைப் பழக்கம், கஞ்சா விற்பது போன்ற தவறான வழிகளில் திரும்பியது சாதாரண நடுத்தர வர்க்கத்தினரை ஆத்திரம் கொள்ள செய்தது. மேலும் போக்குவரத்து விதிகளை காரணம் காட்டி இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதித்ததை கண்டு கொள்ளாதது, பிறந்தநாள் விழாக்கள் என சாலைகளை ஆக்கிரமித்து பிரம்மாண்ட கட்டவுட்டுகள், பேனர்கள் வைப்பது போன்றவையும் மக்களை எரிச்சலடைய செய்துள்ளது. இதுபோன்ற பல காரணங்களால் மட்டுமே அனைத்து தரப்பினரும் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு எதிராக திரும்பியது நாடாளுமன்ற தேர்தலின் தீர்ப்பாக கருதப்படுகிறது என்று பொதுமக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.